மலேசியாவில் வந்திருக்கும் மந்திரி ஐயா குலசேகர் அவர்கள் பாரதிராஜா அவர்கள் மாலை அணிவித்து ஒரு கௌரவிப்பு செய்வார். நன்றி நன்றி நன்றி. ஐயாவின் கலை பயணம் எவ்வளவு பேருக்கு வந்துட்டு பெரிய ஆறுதல் கொடுத்திருக்கு, நிறைய கலைஞர்களை உருவாக்கி இருக்குது. அலைகள் ஓய்தல் படத்துல கார்த்திக் ராதான்ற ஒரு கேரக்டரே வந்து ஐயா தான் உருவானது. சோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி ஆகணும் அந்த வேளையில ஐயாக்கு. ஓகே, ஐயா பாரதிராஜா அவர்கள் ஒரு சில வார்த்தை.
என் இனிய தமிழ் மக்களே, மலேசிய வாழ் என் தமிழ் சொந்தங்களே, பந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது ஒரு வித்தியாசமானது. என் தோழி என்னுடைய கடை ஓப்பனிங். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ரொம்ப வடிவு என் நெருங்கிய தோழி, ஒரு அற்புதமான இதயம் ஒன்று. இன்று இந்த கடையை திறந்து வைப்பதிலே நான் பெருமை அடைகிறேன். இதை போல் வருடா வருடம் இது மிகச் சிறப்பாக இந்த பொட்டிக்ஸ் டெய்லரிங் வளர வேண்டும். நான் வடிவை ஒவ்வொரு வருஷத்திலும் ரெண்டு முறையாவது இங்கு வந்து சந்திக்க வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருக்கிறது. இதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் மனிதனுக்கு. இந்த கடை ஓப்பனிங்கில் எனக்கு பிடித்ததுன்னா வடிவினுடைய சுத்தமான இதயம். என் நண்பர் குணசேகரன் அமைச்சர் தன்னுடைய பெரிய தகுதியை எல்லாம் அவர் பார்த்து வருவதில்லை. இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார். நான் ஒரு அமைச்சர் என்று அடையாளமே இல்லாத ஒரு எளிய மனிதன் குணசேகரன். என்ன என் நண்பன் சுரேஷ் காமாட்சி இதிலே கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி நான் உட்கார்ந்து பேசுவதே அதிசயம். ஆனாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தும் கூட வடிவினுடைய இந்த திறப்பு விழாவுக்கு வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். ஏதோ ஒப்பனைக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ நான் சொல்லவில்லை. என் வடிவு படிப்படியாக முன்னேறி அடுத்து நான் சந்திக்கும் போது சென்னையிலே மிகப்பெரிய பொட்டிக்ஸ் மிகப்பெரிய பொட்டிக்ஸ் வடிவினுடையது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து நிறைய அது ஒரு ஒரு விழாவாக எடுக்கணும் ஒரு வருடத்து. ஏன்னா எங்கிருந்து வந்து எங்கே பிஸ்னஸ் பண்ணுவோம், தன்னம்பிக்கை என் தோழி அது உண்டு, நிச்சயமாக சிறப்பாக இருப்பான். இங்கு வந்திருக்கிற மனிதர்களை பார்த்தாலே தெரியும், வடிவுக்கு இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு நண்பர்களா? மலேசியாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் கிரேட். வாழ்க வளமுடன். இங்கே ஆடாடா என் ஹீரோயின் ரொம்ப நல்லவர். சிரிப்பில் பாருங்க, ஒரு சுத்தம் இருக்கும். அடைங்கப்பா, சூப்பர். ஸோ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இந்த கடை போலீஸ் டெய்லருக்கு. அமைச்சர் குணசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்து சொல்லி. சுரேஷ் காமாட்சி ஆள் எல்லாம் முக்கியம். இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தால் சென்னையை மொத்தமாக கூட்டி வந்திருப்பார். நல்ல மனித மனுஷி, நல்ல இதயம். நான் இவ்வளவு நேரம் இங்கே கழிப்பதே என்னுடைய தோழிக்காக தான். காமாட்சி பேசுகிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.
படங்கள் நடிக்கணும், பார்க்கறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி நன்றி நன்றி. அடுத்து வந்துட்டு நமது இந்த விருதுநகர் மாவட்டம் எம்எல்ஏ அவர்கள் பிரபாகர் ராஜா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நமக்காக பேசுவார்.
இந்த இனிய மாலை பொழுதில் இந்த நிகழ்வுக்கு வந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் சிகரம் ஐயா பாரதிராஜா அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றக்கூடிய இந்த சினிமா துறையை சார்ந்த நட்சத்திர பெருமக்களே, இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அருமையான திரு துரைராஜ் அவர்களே, அண்ணன் டெல்லி அவர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியிலே குறிப்பாக மலேசியாவிலேருந்து வந்து இந்த ஒரு நல்ல நாளில் ஒரு இந்த எப்படி இந்த டே எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு தெரியல, ஒரு சிறப்பான நாள். எட்டு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்தமாக நீங்கள் கூட்டிங்கன்னா எல்லாமே எட்டு வரும். அதே போல் இந்த உங்களுடைய எண்ணங்கள் அனைவரும் எட்டு எட்டு போட்டு போயிட்டே இருக்கணும். பிறந்தது இவங்க பிறந்ததுலேருந்து எட்டாக இருந்திருக்கு, சிறப்பு. ஆக நீங்க இதை எட்டி வைத்திருக்கீங்க, இந்த எட்டு பல எட்டுகளை பிடிக்கும் என்று சொல்லி வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, அருமையாக சொன்னார், நல்ல கருத்து. எட்டுக்குள்ள மனுஷ வாழ்க்கை இருக்குன்னு வைரமுத்து எழுதிட்டாரு. அடுத்து ஓகே, அடுத்து வந்து இனியும் நேரத்தை தாமதிக்காமல் மலேசியாவில் ஐயா சொன்னது போல ரொம்ப அம்பலான ஒரு கொசன் அமைச்சராக இருக்காரு. அவர் கிடைச்சு ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். அவர் ஒரு சில வார்த்தைகள் நம்முடன் பகிர்ந்து கொள்வார்.
நன்றி ஐயா பாரதிராஜா அவர்களே, இங்கே உள்ள எம்எல்ஏ அவர்களே, மித்த வந்திருக்கும் நண்பர் மிஸ்டர் சுரேஷ் அவர்களா, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி. நான் சில வார்த்தை சொல்கிறேன் அந்த மேடம் வடியை பற்றி. மலேசியாவில் வந்து பழைய பிஸ்னஸ்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எப்பயும் ஒரு ஆர்வம், அவங்க பூர்வீகத்துக்கு வந்து அங்கேயும் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஒரு ஆர்வம் பாருங்க. அப்போ இங்கே வந்துட்டு என நான் வந்து அமைச்சராக மொதல் அமைச்சராக இருந்தேன். இப்போ வந்து கேபினெட்ல இருக்கும் போத இந்த கைத்தொழில் வந்து ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் எங்கள் நாட்டில். ஆனால் உலக நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இந்த கைத்தொழில். அப்போ இங்கே பாருங்க, டெய்லரிங் வந்து அதுதான், அது ஒரு பெரிய முக்கியமான அங்கம். இன்றைக்கு இங்கேயே வந்து ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை மேடம் படி வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ஐயா பாரதிராஜா சொன்ன மாதிரி ஒரு பெரிய லெவல் எடுத்துகிட்டு போக நல்ல வாய்ப்பு இருக்குது. மலேசியாவிலும் அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்ய நல்லா வரணும், நல்லா இருக்கணும். ஆனால் மறக்க முடியாத நான் சொல்லணும், ஐயா டெல்லி பாபு இருக்காரு பாருங்க, இவர் சாதாரண ஆள் இல்லை, இங்க இருக்காரு, ஒளிஞ்சுக்கு ஒளிஞ்சுக்குவார் அவரு பாருங்க. அவரு தான் நான் நாங்கள் மொத மொத இங்க வடி வந்த மொத அப்ப எங்களுக்கு ரொம்ப நண்பர்லாம் இருக்காங்க சென்னையில. இருந்தாலும் நான் ஐயா டெல்லி பாபு பார்த்த போது அவரு தான் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு. இன்றைக்கு இந்த பிஸ்னஸ் இங்க இருக்குன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் அவரு தான் கொடுத்தாரு பாருங்க. அவர் எம்எல்ஏ சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கல, நீ என்ன மலேசியாக்காரனை கொடுக்கறேன்னு. இருந்தாலும் அவர் நல்ல மனசுல அவர் ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா, நீங்க வந்து எவ்வளோ உதவி செஞ்சிருக்கீங்க. நான் அப்பப்ப மலேசியால இருந்து அவரை கூப்பிடுவேன், நீங்க இப்படி செஞ்சிருக்கீங்களா, உதவி செஞ்சிருக்கீங்களா. ஏன்னா இங்க வந்து லோக்கல் லோ லோக்கல் சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்க ரொம்ப செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி. முக்கியமா இன்றைக்கு வந்து சொன்னா இவரு தான் the man the man of the hour. Our our man of the hour. Thank you. அதை சொல்லி பிஸ்னஸ் நல்லா வரணும், நீங்க கண்டிப்பா செய்ய முடியும். ஆனா இன்றைக்கு வந்து காலையில என்ன தெரியுமா பேச்சு, பாரதிராஜா வருவாரா இல்லையா, வந்தாரா, எத்தனை மணிக்கு வருவாரு, வந்துட்டு போயிடுவாரா, இதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வடி சொன்னாங்க, என் என் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா குலசேகரன் அவர்களே. அவருக்கு அந்த வேலையில போய் நன்றி. அழகான ஒரு இந்த நாட்டுல வந்து அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சலுகைகள் இருக்குது, நிறைய ப்ரொமோஷன்லாம் செய்யறதுக்கு இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து ஆஹ், முக்கியமான ஒரு நபர், இவர் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தார் மேடம் படிக்கு. அவர் ஒரு சில வார்த்தைகள் இந்த கடையை வாழ்த்தி, சுரேஷ் மீனாட்சி அவர்கள் ஐயா ஒரு சில வார்த்தை.
இல்லை, மடி அவர்கள் வந்து மலேசியாவில் வந்து இந்த பொட்டிக் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆஹ், அமைச்சர் சொன்னது மாதிரி அங்கே நிறைய தொழில்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆர்வத்தில் வந்திருக்காங்க. இந்த இந்த கடை வந்து பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனையும் இயற்கையும் வேண்டிக்கிறேன். நன்றி.
நன்றி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் நாங்க படங்கள்ல பார்த்து வியந்த நிறைய ஆர்டிஸ்ட், நான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால நான் நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்த்து வியந்திருக்கேன். அந்த மாதிரி சூப்பரான ஆர்டிஸ்ட்டை எங்க எல்லாருக்கும் கொடுத்த இயக்குனர் சிகரம் ஐயா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் எல்லாரும் வந்து சார் வந்து மிஸ்டர் குலசேகரன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இவங்களை வந்து வைபியா தான் தெரியும். நாங்கள் அவங்கள அப்படி தான் கூப்பிடுவோம், வைபி சார்னு. So such a good soul. இவ்வளோ ஒரு மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டியை நான் பார்த்ததே கிடையாது, டு பி ஃப்ராங்க். ஸோ அவங்களுக்கும் அவங்களோட மிஸ்ஸஸ் அவங்களுக்கும் ப்ளஸ் இங்கே பொட்டிக் ஓனர் வடியக்கா, வடியக்கா அவங்களுமே வந்து சார் சொன்ன மாதிரி she is such a good soul, ரொம்ப ஸ்வீட் பர்சன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இந்த பந்தாலாம் எதுவுமே கிடையாது, யாருக்குமே எதுவுமே கிடையாது. அதனால தான் இவ்வளோ பர்சன்ஸ் வந்து இங்கே எவ்வளோ குறுகிய காலத்தில் இவங்களுக்காக வந்து நிற்கிறாங்க. Such a kind hearted. Thank you so much. இந்த மாதிரி ஒரு அழகான ஈவெண்ட்டுக்கு ஒரு அழகான மாலை பொழுதுல எனக்கு கூப்பிட்டதுக்கு, உங்கள் எல்லாரையும் வந்து சந்திச்ச சந்திச்சதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பிஸ்னஸ் இன்னும் மேன்மேலும் வளரணும். Thank you so much. Thank you வடியக்கா.
நன்றி நன்றி. யுகா யுகா ராணி ஸ்ரீ அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வடிவா அக்காவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அவங்களோட பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆக ஹார்ட்டி விஷஸ் டு you வடிவக்கா. இங்கே இருக்க எல்லாருக்குமே என்னுடைய ஈவினிங் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். So thank you so much.
Super super.